Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நாம அரிசி மாவில் கூழ் காய்ச்சி வடகம் வந்து செய்ய போகிறோங்க. இந்த வடகம் செய்யறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபம், ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். வடகம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுப்பாக நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் ஒரு கப் அளவு பச்சரிசியை நைட்டே வந்து நான் ஊற வச்சு வச்சுட்டேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நீங்கள் பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசியில் கூட நீங்கள் வந்து செய்யலாங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து அரிசியை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாங்க. பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட யூஸ் பண்ணலாங்க. காஞ்ச மிளகாய் நம்ம ஆட் பண்ணி அரைக்கும் போது நம்மளோட வடகத்தோட கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுங்க. நல்லா ஒயிட்டாக வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், நல்லா நைஸாக வந்து இந்த மாதிரி தண்ணி மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வந்து எடுத்துக்கணுங்க. நான் வந்து குக்கர் வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து எட்டு கப் அளவு நான் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் எட்டு கப் அளவு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி வந்து கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி கொதிக்கிற சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச மாவை ஒரு சைடு விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுட்டு இந்த மாவை வந்து விடணுங்க. நீங்கள் ஹையில் வச்சுட்டு மாவு விட்டிங்கன்னா மாவு வந்து குயிக்காக வந்து உங்களுக்கு திக்காயிரும். மாவு வந்து உங்களுக்கு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு கப் தண்ணி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அந்த தண்ணியும் நான் ஆட் பண்ணிட்டேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒம்பது கப் அளவு நான் தண்ணி வந்து விட்டுருக்கேங்க. இதை வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் விஸ்க் வச்சு கலந்து விடும்போது கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நமக்கு ஸ்மூத்தாக வந்து கிடைச்சிருங்க. நீங்கள் ஒரு கப் அரிசிக்கு தாராளமாக பத்து கப் வரைக்கும் நீங்கள் வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு நமக்கு வந்து நல்லா திக்காக கிடைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்கணுங்க. மாவு வந்து திக்காயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே எடுத்து நீங்கள் வடகம் வந்து போட்டீங்கன்னா வடகம் வந்து வெடிச்சு போயிருங்க. அதனால மாவு வந்து எந்த அளவுக்கு வேக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கணும். பாருங்க, இப்போ நல்லா வெந்து நல்லா திக்காயிடுச்சு. மாவை பார்த்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க, நல்லா க்ரீமியாக உங்களுக்கு வந்து தெரியும். அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம இறக்கி வச்சிடலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சீரகத்தை வந்து கடைசியாக தான் நம்ம சேர்க்கணுங்க. ஸ்டார்டிங்கில் மாவு வேகும் போதே நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னம்னா மாவோட கலர் வந்து நமக்கு மாறிடும். அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சு.
இதை வந்து இப்போ ஒரு துணி மேலே வந்து நான் போட்டுக்கிறேங்க. நீங்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பிளாஸ்டிக் ஷீட் மேலே கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு வடகம் வந்து எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப லேசாக வந்து தேய்க்க தேவையில்லை, ஓரளவுக்கு திக்னஸில் வந்து தேய்ச்சிக்கணுங்க. இதுவே பார்த்தீங்கன்னா காஞ்சதுக்கு அப்புறமா நல்லா லேசாக தான் நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லா வடகத்தையும் தேய்ச்சி விட்டுட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா காயட்டுங்க. காஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போ நான் காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். காஞ்சதுக்கு அப்புறமா பாருங்க வடகம் வந்து எப்படி வந்து லேசாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வடகத்தை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனல்லையே வந்து வெங்காய வடகம், தக்காளி வடகம் எல்லாம் போட்டிருக்கேங்க. அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த வடகத்தை வந்து பொரிச்சு பார்க்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்மளோட வடகத்தை வந்து போடணுங்க. அவ்வளோதான். பாருங்க, நல்லா பெருசா நல்லா வெள்ளையா வந்து நம்மளோட கூழ் வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டேஸ்டான நல்ல மொறுமொறுப்பான கூழ் வடகம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஃப்ரம் our next சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.